කොහෙද නගින්නේ? කොහෙද නගින්නේ? අයියා වහගෙන ඉන්නේ අපි බල්ලද?
பாதுகாப்பு கோரும் அம்பிட்டிய தேரர் தன்னை கொலை செய்ய முயற்சிப்பதாக கதறும் பரிதாபம். கடும் போதையில் எம்பி ஒருவர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாவுக்கு கூறிய அறிவுரை. சிரித்து மழுப்பியதால் வந்த பிரளயம், வெளியே தலை காட்ட இயலா நிலையில் உள்ள பரிதாபம். அரசு அதிகாரிகள், படைத்தரப்பு, போலீஸ் ஆகியோரின் வீட்டை தட்டும் அனுரவின் நேரடி குழு. அரசு தரப்பு மோசடியாளர்கள், பாதாள கும்பலின் ஆதரவாளர்களை அதிரடியாக கைது செய்ய முடிவு. ஜனாதிபதி அனுரவின் நேரடி வழிகாட்டலில் நாடு முழுவதும் அதிரடி ஆட்டம் ஆரம்பம். நல்லூரின் நல்லவர் போல் பேசிவிட்டு சங்கிலியை பறித்துக் கொண்டு ஓடிய திருடன். நாவற்குழி மட்டும் துரத்திச் சென்று அதிரடி காட்டிய இளைஞர்கள் தக்க கவனிப்புடன் போலீசாரிடம் ஒப்படைப்பு. மிக ரகசியமாக திரைப்பட பாணியில் மறைத்து கொண்டு வரப்பட்ட பயங்கர போதைப் பொருள் விமான நிலையத்தில் எதிர்பாராத சம்பவத்தால் சிக்கிய பரிதாபம். அதிர்ந்து போன அதிகாரிகள். திடீரென்று தீப்பற்றி எறிந்த தமிழ் எம்பியின் வாகனம், தெய்வாதீனமாக தப்பிய உயிர். தன்னை கொலை செய்ய முயற்சிப்பதாக அவசர அறிவிப்பு. யாழ் போலீஸ் நிலையம் விரைந்த எம்பி. வெளிநாட்டில் அடுத்த முக்கிய புள்ளி கைது. தான் கைதானதை வீடியோ எடுத்து வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்த காட்சிகள். வெளியான கைதுக்கான காரணம். பெண் பௌத்த துறவி மீது அநாகரிகமாக நடந்து கொண்ட இருவர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார். தென்னிலங்கையில் பரபரப்பு சம்பவம். யாழ்ப்பாணத்தில் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த நபர் உள்ளிட்ட 6 பேர் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது. யாழில் துடைத்தெறியப்படும் போதை வியாபாரங்கள் தீவிர நடவடிக்கையில் போலீசார். 3 ஆண்டுகளுக்குள் 5 கொலைகளை செய்த குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த சமபோஷா கைது. வெளிநாட்டுக்கு சென்று அடுத்த அதிரடி காட்டிய ஸ்ரீலங்கா போலீசார். செம்மணி அகழ்வை தாமதப்படுத்தும் காரணம் அடுத்த வருடம் மிகுதி அகழ்வு என்று பிற்போடும் அதிகாரிகள். பதவி உயர்வு மறுக்கப்பட்டு கட்டாய ஓய்வு. கலங்கும் முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன். நீதியுடன் வாழ்ந்தவருக்கு அனுர அரசில் நடந்த அநியாயம். பாடசாலை மாணவர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி தகவல். வெளியானது விடுமுறை நாட்கள் தொடர்பான விவரம். யாழில் பெரும் தொகை போதை மாத்திரைகளுடன் சிக்கிய இரு இளைஞர்கள் 21 வயது என விசாரணையில் வெளியானது தகவல். காவல்துறை, முப்படைகள், சிறைச்சாலைகள் துறை, இலங்கை சுங்கம், குடிவரவு மற்றும் குடிவரவுத்துறை உள்ளிட்ட பல முக்கிய அரசு நிறுவனங்களின் மூத்த அதிகாரிகளின் சொத்துக்கள் குறித்து விரிவான விசாரணையை தொடங்க லஞ்ச ஒழிப்பு அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் முடிவு செய்துள்ளது. வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின்படி இந்த நிறுவனங்களில் பணியாற்றும் சில அதிகாரிகள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவியல் குழுக்களுடன் நேரடி தொடர்புகளை பேணுவதாக சந்தேகிக்கப்படுகின்றனர். இதுபோன்ற குற்றவியல் வலையமைப்புகளுடன் தொடர்பு இருப்பதாக கூறப்படும் புகார்களை தொடர்ந்து பல மூத்த இராணுவ அதிகாரிகள் மற்றும் மூத்த காவல்துறை அதிகாரிகள் குழுவுக்கு எதிராக ஏற்கனவே உள்ளக விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளது என்பதை ஆணையம் உறுதிப்படுத்தியுள்ளது.
நல்லூர் கோயில் வீதியில் அமைந்துள்ள வர்த்தக நிலையத்தில் பணியாற்றும் பெண்ணின் தங்கச் சங்கிலியை அறுத்த திருடன் நாவற்குழியில் பொதுமக்களால் பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். நல்லூர் கோயில் வீதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றுக்கு பொருட்களை கொள்வனவு செய்தது போல் வருகை தந்த நபர் ஒருவர் அங்கு பணியாற்றிய பெண்ணின் தங்கச் சங்கிலியை நேற்று அறுத்துச் சென்றார். அத்துடன் மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் ஆசிரியர் ஒருவரிடமிருந்து பறித்துக் கொண்டு தப்பிச் சென்றார். இதையடுத்து வர்த்தக நிலைய சிசிடிவி கேமரா ஊடாக குறித்த நபரை இனங்கண்ட நாவற்குழி மக்கள் சந்தேக நபரை பிடித்து சாவகச்சேரி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது சந்தேக நபரிடமிருந்து 3 லட்சம் ரூபாய் பணம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச் செயல்கள் யாழ் போலீஸ் நிலைய பகுதிக்குள் இடம்பெற்றிருந்ததால் சந்தேக நபர் யாழ்ப்பாண போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். இதேவேளை குறித்த சந்தேக நபர் பல்வேறு குற்றத்தோடு தொடர்புடையவர் என்றும் சிறை தண்டனை பெற்று ஒரு வாரத்துக்கு முன்னர் விடுதலையானவர் என்றும் போலீசார் குறிப்பிட்டனர். சுமார் 2.5 கிலோகிராம் குஷ் போதைப் பொருளுடன் இலங்கை பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டு தாய்லாந்தின் பெங்கொக்கிலிருந்து இந்தியாவின் சென்னை வழியாக இன்று அதிகாலை 2 மணிக்கு இண்டிகோ விமானம் 6E 1171 மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த நிலையில் அவரிடமிருந்து 2.7 கிலோகிராம் குஷ் போதைப் பொருளை சுங்க அதிகாரிகள் கைப்பற்றினர். கைது செய்யப்பட்டவர் கொழும்பு பகுதியில் வசிக்கும் 28 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதோடு அவரின் பயணப் பைகளுக்குள் மறைத்து இந்த போதைப்பொருள் தொகை நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். யுத்தம் செய்வதை விட பெரும் பாரதூரமான வேலையை ரசாயன பசலையை நிறுத்தியது. இதை கைவிட்டு விடுங்கள், அப்படி இல்லை என்றால் அரசும் உங்கள் பதவியும் பறிபோகும் என நான் தான் முதன் முதலில் சொன்னேன் என சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ ஏற்பாடு செய்த விருந்துபசாரத்தில் சிறிதளவு மதுவும் அருந்திய நிலையில் அமைச்சர்கள் 20 பேர் மத்தியில் கோட்டாவுக்கு இதை கூறினேன் என்று அவர் குறிப்பிட்டார். இரத்தினபுரியில் நேற்று இடம்பெற்ற சுதந்திர கட்சியின் கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், மஹிந்தானந்த அளுத்கமகேதான் விவசாய அமைச்சராக இருந்தார், இன்று சிறையில் இருக்கிறார். நான் கதைத்த பின் கோட்டாபய ரசாயன பசலை நிறுத்தம் நல்ல வளர்ச்சியை காட்டியுள்ளதுதான் என மஹிந்தானந்தவிடம் கேட்டபோது நன்றாக இருக்கிறது என்றார். அப்போது நான் பார்த்து கொண்டிருங்கள், என்ன நடக்கப் போகிறது என்றேன். ஒரு வருடமும் போகவில்லை, எல்லாம் முடிந்தது. பெரும் எதிர்பார்ப்புடன் 65 லட்சம் மக்கள் வாக்களித்தனர். ஆனால் நாங்கள் அரசை வீழ்த்தவில்லை, அவர்களே தங்களுக்கான குழியை வெட்டி கொண்டார்கள். அதேபோல இந்த அரசாங்கம் விவசாயிகளை வீழ்த்துகிறது. வெங்காயம் மற்றும் கிழங்கு உற்பத்தியில் ஈடுபடும் விவசாயிகள் அதிகளவில் பாதிக்கப்படுகிறார்கள். அரசாங்கம் அவர்களை பாதுகாப்பதில் தவறிழைக்கிறதாக அவர் தெரிவித்தார். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களின் வாகனத்தில் திடீர் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இச்சம்பவம் வவுனியா பட்டாணிச்சி புளியங்குளம் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் அவர்களின் வாகனம் மன்னார் வீதியில் பயணித்த போது வவுனியா பட்டாணிச்சி புளியங்குளம் பகுதியில் வாகனத்தில் மின்சார சீரின்மை காரணமாக தீப்பரவல் ஏற்பட்டது.
இதையடுத்து வாகன சாரதியும் அந்த பகுதியில் நின்றவர்களும் துரிதமாக செயற்பட்டு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதன்போது வாகனத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் பயணிக்கவில்லை. மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையில் முறைப்பாடு செய்தார். இந்நிலையில் யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் அவர் தன்னுடைய முறைப்பாடை வழங்கினார். கனடாவில் வசிக்கும் நபர் ஒருவர் தொலைபேசி ஊடாக தனக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக தன்னுடைய முறைப்பாட்டில் தெரிவித்தார். அத்துடன் நீர்கொழும்பு பகுதியில் நபர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படும் சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தொடர்பு இருப்பதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் பகிரப்பட்டு வருகிறது. அத்துடன் உயிரிழந்த நபருக்கும் பெண்ணொருவருக்கும் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் தொடர்பு இருப்பதாக தனது யூடியூப் தளத்தில் கருத்துக்களை பதிவு செய்த யூடியூபர் ஒருவருக்கு எதிராக காவல்துறை முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சமூக ஊடக செயற்பாட்டாளரும் யூடியூப் ஊடக நிறுவனரும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் உரிமையாளருமான சாலிய டி ரணவக்க தாய்லாந்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். கனடாவைச் சேர்ந்தவர் போல் நடித்து மக்களை ஏமாற்றியதாக அவரின் பயண நிறுவனம் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தது. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் நீதிமன்றத்துக்கு சென்றவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுத்த பின்னர் சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு ஜீப் வாகனத்தில் பயணம் செய்யும் நேரடி காணொலியை வெளியிட்டார். அதில் அரசியல் காரணங்களுக்காக தான் கைது செய்யப்பட்டதாக மட்டுமே கூறப்பட்டுள்ளது. சிங்கள அமைப்பின் முன்னாள் செயற்பாட்டாளர் என்று கூறப்படும் சாலிய யூடியூப்பில் சர்ச்சைக்குரிய காணொலிகளை வெளியிடுவதில் பெயர் பெற்றவர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கெரவலப்பட்டிய வத்தளையில் உள்ள ரத்னாவலி கோயில் அருகே ஒரு பெண் பௌத்த துறவி மீது அநாகரிகமாக நடந்து கொண்டதோடு மோசமான பேச்சு மூலம் துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. போலீசார் தெரிவிக்கையில் சந்தேக நபர்கள் 58 மற்றும் 67 வயதுடையவர்கள், வத்தளை பிரதேசவாசிகள். ஞாயிற்றுக்கிழமை இரவு நடைபெற்ற சம்பவம் வீடியோவில் பதிவாகியுள்ளது மற்றும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியுள்ளது. இரு சந்தேக நபர்களும் இன்று வெலிசரை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். யாழ்ப்பாணத்தில் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த நபர் உள்ளிட்ட 6 பேர் ஐஸ் போதைப்பொருளுடன் கைதாகினர். யாழ்ப்பாண போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஐஸ் போதைப்பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 6 பேரை கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். அதன்போது குறித்த 6 பேரில் ஒருவர் யாழ்ப்பாண நகர்ப்பகுதியில் இடம்பெற்ற வழிப்பறி கொள்ளை சம்பவத்தோடு தொடர்புடையவர் என்பதை கண்டறிந்த போலீசார் குறித்த நபரிடம் அது தொடர்பில் முன்னெடுத்த மேலதிக விசாரணையின் போது கொள்ளையடிக்கப்பட்ட சங்கிலி மற்றும் கொள்ளைக்கு பயன்படுத்திய 2 மோட்டார் சைக்கிள்களை மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள 6 பேரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து தொடர் விசாரணையை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த சமபோஷா என்று அழைக்கப்படும் மதுசங்க என்பவர் கொழும்பு வடக்கு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டார். கொழும்பு வடக்கு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் பேரில் கொழும்பு கிராண்ட்பாஸ் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சமபோஷா என்பவர் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சமபோஷா என்பவரிடமிருந்து 26 கிராம் 890 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டது.
சமபோஷ என்பவர் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த வெள்ளை சாரங் என்பவரின் நெருங்கிய நண்பர் ஆவார். கைது செய்யப்பட்டவர் 5 கொலை சம்பவங்களோடு தொடர்புடையவர் என்று போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கொழும்பு வடக்கு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவு மேற்கொண்டு வருகிறது. செம்மணி மனித புதைகுழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதால் அடுத்த வருடம் மூன்றாம் கட்ட அகழ்வுப் பணிகள் முன்னெடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இதுவரை 2 கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வுப் பணிகளின் போது 240 மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் 239 எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வுப் பணிகளுக்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வுப் பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ். லெனின்குமார், சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், சட்டத்தரணிகளான நிரஞ்சன், ஞா ரஜிதா உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டனர். இதன்போது புதைகுழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதால் அடுத்த அகழ்வு பணிகளை மேற்கொள்வது தொடர்பில் எதிர்வரும் ஜனவரி 19ஆம் தேதி மீண்டும் அகழ்வாய்வு தளத்துக்கு விஜயம் மேற்கொண்டு அடுத்த கட்ட அகழ்வு பணியை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராயப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தான் 61 வயதை நிறைவு செய்வதற்குள் பதவி உயர்வு வழங்கப்படாதால் விரும்பாத நிலையிலும் கட்டாயத்தின் பேரில் ஓய்வு பெற நேர்ந்ததாக முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்தார். லண்டனில் இடம்பெற்ற அவருக்கான கௌரவிப்பு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். கடந்த ஜனவரி 12ஆம் தேதி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் 4 நீதியரசர்களுக்கான வெற்றிடம் ஏற்பட்ட போது மேல் நீதிமன்ற நீதிபதிகளில் தான் முதலாவது இடத்தில் இருந்த போதிலும் தனக்கு பதவி உயர்வு வழங்கப்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். எதிர்வரும் 7ஆம் தேதியுடன் நாடளாவிய ரீதியிலுள்ள சகல பாடசாலைகளுக்கும் விடுமுறை விடப்பட்டு மீண்டும் டிசம்பர் 8ஆம் தேதி ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சையை முன்னிட்டு எதிர்வரும் 7ஆம் தேதியுடன் நாடளாவிய ரீதியிலுள்ள சகல பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட உள்ளது. காப்போது உயர்தர பரீட்சைகள் எதிர்வரும் 10ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் நாளை மறுதினம் நள்ளிரவு 12 மணி முதல் உயர்தர மாணவர்களுக்கான கருத்தரங்குகள், செயலமர்வுகள், மேலதிக வகுப்புகள் மற்றும் தனியார் வகுப்புகள் உள்ளிட்ட அனைத்தும் பரீட்சைகள் நிறைவடையும் வரை தடை செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. யாழ்ப்பாண நகரில் இளைஞர்களை இலக்கு வைத்து போதைப்பொருள் மாத்திரைகளை விற்பனை செய்யும் கும்பலைச் சேர்ந்த இருவர் நேற்று கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களிடமிருந்து 3200 போதை மாத்திரைகள் போலீசாரால் மீட்கப்பட்டன. யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய கஸ்தூரியார் வீதியில் மோட்டார் சைக்கிளில் சந்தேகத்துக்கிடமான முறையில் பயணித்தவர்களை சோதனையிட்ட போது குறித்த நபர்கள் போதை மாத்திரைகள் வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. 5 சந்தி பகுதி அருகில் வசிக்கும் 21 வயது மதிக்கத்தக்க 2 இளைஞர்களை இவ்வாறு கைதாகினர். போதைப்பொருள் தொடர்பில் போலீசாரின் தீவிர நடவடிக்கை காரணமாக அதற்கான தட்டுப்பாடு காரணமாக சந்தேக நபர்கள் 10 போதை மாத்திரைகள் அடங்கிய அட்டையை 3000 ரூபாய் வரை விற்பனை செய்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
தன்னுடைய உயிருக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி மட்டக்களப்பு மங்களாராமய விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு செயலாளரிடம் பாதுகாப்பு கோரியுள்ளார். 2 ஆண்டுகளுக்கு முன்னர் தன் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தலைமறைவாக இருப்பதாக தேரர் தெரிவித்தார். ஆகஸ்ட் 30ஆம் தேதி தன்னுடைய பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்ட 5 சிவில் பாதுகாப்பு படை அதிகாரிகள் நீக்கப்பட்டுள்ளனர். இது ஒரு கடுமையான பாதுகாப்பு இடைவெளியை உருவாக்கியதாக அவர் தெரிவித்தார்.
කොහෙද නගින්නේ? කොහෙද නගින්නේ? අයියෝ වහගෙන ඉන්න අපි බල්ලද?
பாதுகாப்பு கோரும் அம்பிட்டிய தேரர் தன்னை கொலை செய்ய முயற்சிப்பதாக கதறும் பரிதாபம். கடும் போதையில் எம்பி ஒருவர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாவுக்கு கூறிய அறிவுரை. சிரித்து மழுப்பியதால் வந்த பிரளயம், வெளியே தலை காட்ட இயலா நிலையில் உள்ள பரிதாபம். அரசு அதிகாரிகள், படைத்தரப்பு, போலீஸ் ஆகியோரின் வீட்டை தட்டும் அனுரவின் நேரடி குழு. அரசு தரப்பு மோசடியாளர்கள், பாதாள கும்பலின் ஆதரவாளர்களை அதிரடியாக கைது செய்ய முடிவு. ஜனாதிபதி அனுரவின் நேரடி வழிகாட்டலில் நாடு முழுவதும் அதிரடி ஆட்டம் ஆரம்பம். நல்லூரின் நல்லவர் போல் பேசிவிட்டு சங்கிலியை பறித்துக் கொண்டு ஓடிய திருடன். நாவற்குழி மட்டும் துரத்திச் சென்று அதிரடி காட்டிய இளைஞர்கள் தக்க கவனிப்புடன் போலீசாரிடம் ஒப்படைப்பு. மிக ரகசியமாக திரைப்பட பாணியில் மறைத்து கொண்டு வரப்பட்ட பயங்கர போதைப் பொருள் விமான நிலையத்தில் எதிர்பாராத சம்பவத்தால் சிக்கிய பரிதாபம். அதிர்ந்து போன அதிகாரிகள். திடீரென்று தீப்பற்றி எறிந்த தமிழ் எம்பியின் வாகனம், தெய்வாதீனமாக தப்பிய உயிர். தன்னை கொலை செய்ய முயற்சிப்பதாக அவசர அறிவிப்பு. யாழ் போலீஸ் நிலையம் விரைந்த எம்பி. வெளிநாட்டில் அடுத்த முக்கிய புள்ளி கைது. தான் கைதானதை வீடியோ எடுத்து வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்த காட்சிகள். வெளியான கைதுக்கான காரணம். பெண் பௌத்த துறவி மீது அநாகரிகமாக நடந்து கொண்ட இருவர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார். தென்னிலங்கையில் பரபரப்பு சம்பவம். யாழ்ப்பாணத்தில் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த நபர் உள்ளிட்ட 6 பேர் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது. யாழில் துடைத்தெறியப்படும் போதை வியாபாரங்கள் தீவிர நடவடிக்கையில் போலீசார். 3 ஆண்டுகளுக்குள் 5 கொலைகளை செய்த குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த சமபோஷா கைது. வெளிநாட்டுக்கு சென்று அடுத்த அதிரடி காட்டிய ஸ்ரீலங்கா போலீசார். செம்மணி அகழ்வை தாமதப்படுத்தும் காரணம் அடுத்த வருடம் மிகுதி அகழ்வு என்று பிற்போடும் அதிகாரிகள். பதவி உயர்வு மறுக்கப்பட்டு கட்டாய ஓய்வு. கலங்கும் முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன். நீதியுடன் வாழ்ந்தவருக்கு அனுர அரசில் நடந்த அநியாயம். பாடசாலை மாணவர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி தகவல். வெளியானது விடுமுறை நாட்கள் தொடர்பான விவரம். யாழில் பெரும் தொகை போதை மாத்திரைகளுடன் சிக்கிய இரு இளைஞர்கள், 21 வயது என விசாரணையில் வெளியானது தகவல்.